இந்த மெட் ப்ளஸ் இந்த கம்பெனி வாசலில் தான் நிற்கிறேன். மெடிக்கல் ஷாப் தான். ஒரு மல்டி விட்டமின் வேணும்னு சொல்லிட்டு கேட்டேன். ஆனால் இல்லை, எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. சரி, அப்படியே வந்து நிற்கிறேன். அப்படியே வேறு ஏதாவது கடையில் பார்த்துட்டு போக வேண்டும். எனக்கு இந்த மண் சாயில்னு சொல்லுவோம், அதை பற்றி தான் ஏதாவது சொல்லணுமே அப்படிங்கிறது தான். மண்ணில் பல வகைகள் இருக்கிறது. செம்மண், அந்த மண்ணே சிகப்பாக தான் இருக்கும். அது நம்ம சென்னையிலேயே ரெட் ஹில்ஸ்னு ஒரு இடம் இருக்குது, செங்குன்றம். அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே செம்மண்ணாக தான் இருக்கும். அதனால தான் அதுக்கு பேரே ரெட் ஹில்ஸ்னு வந்தது, செம்மண். களிமண் சொல்லுவாங்க. களிமண்கிறது சாதாரணமாக கிராமப்புறங்களில் விவசாயத்துக்காக அந்த களிமண்ணில் தான் அவங்க உபயோகப்படுத்துவாங்க. களிமண் இல்லைன்னா அதில் வந்து இந்த களிமண் களிமண்கிறது விவசாயத்துக்கு தான். அது நல்லா உழுது மண், ஏதாவது நெல், கரும்பு, எலும், உளுந்து, ஏ பயிறு போன்ற வகைகளை நாம் அதை செய்ய முடியும். அதுதான் களிமண். வண்டல் மண் ஒன்று இருக்குது, அது மாதிரி ஒரு ப்ரௌன் கலராக இருக்கும். அது நிறைய எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்க. எந்த செடி வைக்கிறா இருந்தாலும் அது ஈஸியாக வந்துடும். வ வண்டல் மண் சொல்லுவாங்க. ஒரு மாதிரி பழுப்பு நிறமாக இருக்கும். மணல் இருக்குது. பொதுவாக அது வந்து மணல் வந்து மணல் வந்து இந்த கடற்கரை ஒட்டினாப்பில் தான் இருக்கும். எல்லா ஆற்றுலேயும் ஆற்று மணல்னு சொல்லுவாங்க. அது ஆற்று மணல். அது ரொம்ப பொருசாக இருக்கும். அது பல விஷயத்துக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. எதுக்கு? பில்டிங் கட்டுறதுக்காக.
இன்னும் பல வகையான மண் இருக்கிறது. அது எல்லாத்துக்கும் ஒரு பலன் இருக்கு. அது இல்லாமல் வந்து இந்த மண்ணுக்கு கீழே போனோம்னா பாறைகள் இருக்கும். பாறைகள், அந்த பாறைகளுக்கு கீழே போனோம்னா கூட ஒரு கூழாங்கல் என்று சொல்லக்கூடிய அது போல இருக்கும், பொடுசா இருக்கும் கூழாங்கல். இன்னும் சில மண்ணுக்கு மருத்துவ குணம் உண்டு. சில மண்ணில் அதுலேருந்து கூட தங்கம் கூட கலந்துருக்கும், கோல்டு. அப்படி இருக்கு, பல விதமாக இருக்கு மண். மண் வாசனை, மழை பெஞ்சிருந்ததுன்னா அந்த மண்ணுலேருந்து ஒரு வாசனை வரும், மண் வாசனைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வீடு மண்ணால் தான் கட்டினாங்க, சேத்து மண்ணால் வச்சு கட்டினாங்க. மண்ணை வச்சு தான் செங்கல்லே தயார் பண்ணாங்க. மண் மண் மேடு இருக்கு. சில நாட்டில் வந்து மண் மேடு தான் இருக்கும், அது மலை போல இருக்கும், ஏறலாம் இறங்கலாம். மண் மேடு. மணல் மேடுன்னே ஒரு இடம் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கு. அது ஃபுல்லாகவே மண்ணால் தான் தயாரானது அந்த இடமே, மணல் மேடு. இதெல்லாம் காரண பெயர் தான். சில மலைகள் கூட மண்ணாலே இருக்குது, பல இடத்துல இருக்குது, அதாவது பல நாடுகளில் இருக்குது. அதுவும் இந்த ஓமன், ஏமன் போன்ற இடங்கள்ல மண்மேடே இருக்குது. குவைத்திலே ஒரு இடம் இருக்குது, நான் போயிட்டு வந்திருக்கேன், மண்மேடு. அதில் எந்த பயிருமே வளராது, தோண்டினாலும் தண்ணியும் கிடைக்காது. அதை போல் இது போல் மண்ணின் பல வகை இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும் வீரபாண்டிய கட்டபொம்மன். அவன் வந்து ஒரு கோட்டையை உருவாக்கினான். இதெல்லாம் வரலாற்று பதிவு. எப்படி அந்த கோட்டையை உருவாக்குனான்னா, மண்ணால் வச்சு அது கூட இந்த கல் இருக்கு இல்லையா, தென்னங்கல், பனங்கல், இதை ஊற்றி வச்சு அந்த கோட்டையை கட்டினான். இது வரலாற்று பதிவு. அதை உடைக்கவே முடியல. அந்த கோட்டையை உடைச்சி உள்ளே வரணும்னா அவங்களால முடியல. ஆங்கிலேயர்கள் வந்து என்னென்னமோ பார்த்தாங்க. கடைசியாக ஒரு பீரங்கியை வச்சு உடைச்சி உள்ளே போனான். அந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தது.
எங்கள் வீட்டில் கிராமத்தில் சுத்தமாக வந்து சேத்துல தான் வீடே கட்டினாங்க. அதாவது கல்லுக்கு இடையில வந்து இப்போல்லாம் சிமெண்ட்டு உபயோகப்படுத்துகிறோம், அப்போ சிமெண்ட்டை வச்சு தான் வீடே கட்டினாங்க. அதனுடைய காலப்போக்கில் அது வந்து கரையான் பிடிச்சி போயிட்டுது. ஒரு எழுபது வருஷம் வரைக்கும் அந்த வீடு இருந்தது. ரெண்டு மாடி வீடு. எங்களுடைய தந்தையார் வந்து கட்டின வீடு அது. ரெண்டு மாடி இருக்கும். பிற்காலத்தில் இப்போ பயனற்றதாக போய்விட்டது. வேற சிமெண்ட் வச்சு கட்ட முடியா ஆயிட்டுது. அதனால் இந்த மண் சில பேருக்கு கேட்பாங்க, சேற்று மண், சேற்று மண்ணை வச்சு ஆளை குணப்படுத்த முடியும் அப்படின்னு கேரளாவில் சொல்லுவாங்க. உடல்ல வந்து அந்த சேத்து மண்ணை போட்டுட்டா சில வியாதிகள் குணமாகும்னு சொல்லிட்டு கேரளாவில் இருக்கு. நிறைய பேர் போகிறாங்க வெளிநாட்டிலேருந்து போயிட்டு ஆளை படுக்க வச்சு அந்த சேத்தை உடம்பு ஃபுல்லாக பூசிடுவாங்க. அதில் ஏதோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் இந்த மண்ணை பற்றி எனக்கு தெரிந்த தகவல் தான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் பல தகவல் இருக்கிறது. எல்லாமே உங்களுக்காகத்தான் என்று சொல்லி இது ஜவஹர் நகரிலிருந்து நான் பேசுகிறேன். என்னுடைய இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இதை போட்டிருக்க ஜவஹர் நகர் ரெண்டாவது வட்ட சர்க்குலர் சாலை தான்.